ஒரு காலத்தில் ஒரு முயல் ஒரு ஆமையுடன் நெருங்கிய நண்பனாக இருந்தது. முயல் தன்னால் எவ்வளவு வேகமாக ஓட முடியும் என்பதில் மிகவும் பெருமையாக இருந்தது. எனவே ஒரு நாள் அது ஆமையை ஒரு பந்தயத்திற்கு சவால் விடுத்தது. எல்லோரும் தான் வெற்றி பெற மிகவும் மெதுவாக இருப்பதாக நினைத்தாலும் ஆமை ஒப்புக்கொண்டது. பந்தயம் தொடங்கியது. முயல் மிக வேகமாக ஓடியதால் அது ஆமையை விட மிகவும் முன்னால் இருந்தது. தன்னம்பிக்கையுடன் ஆமை தொடர்ந்து சென்று கொண்டிருக்கும் போது முயல் ஒரு மரத்தடியில் ஒரு தூக்கம் எடுக்க முடிவு செய்தது. முயல் விழித்தெழுந்தபோது ஆமை பூச்சுக்கோட்டை கடப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தது. ஆமை பந்தயத்தில் வென்றுவிட்டது. கதையின் நீதி: நீங்கள் எவ்வளவு வேகமாகவோ அல்லது வலிமையாகவோ இருந்தாலும் முக்கியமானது நிலையாக இருப்பதும் ஒருபோதும் கைவிடாமல் இருப்பதும் தான். மேலும் அதிகமாக பெருமைப்பட வேண்டாம், அது சிக்கலை ஏற்படுத்தும்.